இன்றைக்கி அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இட்லி அரிசி வந்து மூணு டம்ளர் எடுத்துக்கிறேன். இந்த டம்ளருக்கு, இந்த வீசம்படி டம்ளர் இருக்குல்லையா, அதுக்கு மூணு டம்ளர் எடுத்துக்கிறேன். ம் டம்ளரில் ஒரு அரை டம்ளர் உளுந்து போட்டுக்கிறேன். அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அதே டம்ளரில் அரை டம்ளர் கடலைப்பருப்பு, டம்ளர் பாசிப்பயிறு. நான் எல்லோரும் கடலைப்பருப்பு துவரம்பருப்பு மட்டும் போடுவோம். நான் பாசிப்பயிறு சேர்த்தி போட்டுக்கிறேன். இது ரொம்ப சத்து இல்லையா பாசிப்பயிறு, அதனால் நான் அதையும் சேர்த்து பா ஊற வைக்க போகிறேன். முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இது மூணு மணி நேரம் ஊறட்டும். ஊற வச்சது நல்லா ஊறி வந்துருச்சு. ஸோ இப்போ இதோட நான் என்ன சேர்த்துக்க போகிறேன்னா மூணு வரமிளகா. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு காட்டணும்னா காரம் கம்மியாக போட்டுக்கலாம். மூணு வரமிளகா, அடுத்து கொஞ்சோண்டு seeragam, seeragam கொஞ்சோண்டு. அடுத்து இதில் நான் இந்த மூணு தக்காளி சின்னதாக சைஸில் ஒரு மூணு தக்காளி எடுத்து நறுக்கி சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து இதை ஆட்டிட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்தாச்சு ஆட்டி கொஞ்சம் குறை குறைன்னு மாவு ஆட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதில் கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு மஞ்சப்பொடி சேர்த்துட்டு அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க ஒரு அளவுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து மாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண அடை தோசை மாவில் என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் பருப்பு மட்டும் தான் போடுவாங்க, தக்காளி போட மாட்டாங்க. நான் தக்காளி போட்டிருக்கேன். சில பேருக்கு இந்த ஃபுல் பருப்பு இருக்கிறப்போ கொஞ்சம் ஹெவியாக தோணும். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் தக்காளி போட்டு சீரகம் இதெல்லாம் போட்டு ஆட்டுறப்ப கொஞ்சம் லைட்டாக இருக்கும், டேஸ்டியாகவும் கிடைக்கும் நமக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் புளிக்க வச்சும் சாப்பிட்லாம். புளிக்க வச்சு பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். நம்ம உடனே சுடணும்னாலும் சுட்டுக்கலாம், அதுவும் டேஸ்டியாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் காயட்டும். இது வருது. இப்போ நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு. தோசையை எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம்.
தோசையும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ கல் வந்து சூடாயிடுச்சுன்னா தோசை நமக்கு வராது, திரண்டு திரண்டு வரும். அப்போ கல் சூடாயிடுச்சுன்னா என்ன பண்ணுங்கன்னா தண்ணி தெளித்து ஒரு நல்ல கிளாத் வச்சு தொடச்சி விட்டுட்டிங்கன்னா கல் நார்மல் ஆயிரும். அப்புறம் நம்ம தோசை ஊற்றினோம்னா நமக்கு வரும், இந்த மாதிரி நல்லா ஈக்குவலாக வரும். இப்போ தோசையை தேங்காய் சட்னி இல்லைன்னா தக்காளி சட்னியோட வச்சு சர்வ் பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடை அடை தோசை ரெடி.